நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு தேவநீதியை குறித்து இரண்டு பிரதான வசனங்களை எடுத்து பார்க்க போறோம். அந்த வசனங்களாவன ரோமர் 3வது அதிகாரம் 24வது வசனம், 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 21வது வசனம். இந்த ரெண்டு வசனங்களை ஒரு தலைப்பின் கீழாகவும் கொண்டு வரலாம். அந்த தலைப்பு கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியானோம். இதை குறித்த விளக்கத்தையே இந்த வசனங்கள்ல பார்க்க போறோம். முதலாவதாக ரோமர் 3வது அதிகாரம் 24வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள். இந்த வசனத்தின் மூலமா பவுலடியார் என்ன சொல்ல வராரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை நீதிமான்களாக மீட்டெடுப்பதற்கு நமக்காக ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட் பண்றாரு. அதாவது நாம எல்லாருமே பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானோன்னு சொல்லிட்டு இதற்கு முன்பாக இருக்கிற 23வது வசனமும் சொல்லுது. அப்படியாக பாவமா இருந்த நம்மை நீதிமானா மாற்றுவதற்கு அவர் தம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறாரு. அப்படி இலவசமாக கிருபையினால நம்ம இந்த மீட்பை பெற்றிருக்கிறோம். இதையே எபேசியர் 2வது அதிகாரம் 8வது வசனம், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, a free gift from God. அததான் இலவசம்னு ரோமர் 3வது அதிகாரம் 24வது வசனம் துவக்கத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக இலவசமா நாம இதை பெற்றுக்கொள்கிறோம். நாம பிறப்பதற்கு முன்பாகவே நம்ம எல்லாருக்காகவும் தேவன் ஒரு அட்வான்ஸ் பேமெண்டா தன்னுடைய ரத்தத்தையே விலையாக கொடுத்திருக்கிறாரு. அப்படி சிலுவையில ஒரு பெரிய பரிமாற்றம் நடக்குது. என்னது? நம்முடைய பாவத்திற்காக அவர் தண்டனையை ஏற்றுக்கொண்டு பாவமாக்கப்பட்டிருக்கிறாரு. நாம அவர் மூலமாக அவருடைய இடத்திற்கு நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். இதையே 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 21வது வசனம் சொல்லுது. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும் படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். அந்தபடியாக நம்மை தேவனுடைய நீதியாக மாற்றி அவர் பாவமாக்கப்பட்டிருக்கிறாரு. இத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில ஏற்கனவே செய்து முடித்துட்டாரு. இதை நாம எப்ப பெற்றுக்கொள்கிறோம்? இந்த வசனத்துடைய துவக்கத்துல நாம் அவருக்குள்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்படி அவருக்குள்ளார நாம தேவனுடைய நீதியாக்கப்படுவதற்கு நாம என்ன செய்யணுங்கிறதையே எபேசியர் முதலதிகாரம் 13வது வசனம் நமக்கு காண்பிக்குது. நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். இந்த இடத்துலயும் அவருக்குள்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்படி அவருக்குள்ளார நாம எப்ப முத்திரை போடப்படுறோம்? அவருடைய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளாகும் போது. இந்த விசுவாசங்கிறத நம்ம சாதாரணமா எடுத்துக்கொள்கிறோம். கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லும் போது நாம இது இலவசமா பெற்றிருக்கிறோம்னு சொல்லிட்டு சாதாரணமாக எடுத்துக்கொள்ள கூடாது.
அவர் தன்னுடைய இடத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா கிறிஸ்து தேவனுடைய நீதியாக எந்த ஒரு பாவம் அறியாதவராக இருக்கிறாரு. தேவனுடைய தற்சொரூபமாக தேவனுடைய சாயலை நமக்கு காண்பித்தவராக இருக்கிறாரு. அவர் தன்னுடைய இடத்தை நமக்கு கொடுக்கிறாரு. அந்த விலையேற பெற்ற அன்பை நம்ம உணர்ந்து கொள்றோமா? அதை உணர்ந்து கொண்டோமே ஆனால் நாம விசுவாசத்துல உறுதியா இருப்போம். நம்முடைய வாழ்க்கையில வர சின்ன சின்ன இடர்கள்ல துவண்டு போய் விசுவாசத்துல பின்வாங்க மாட்டோம். இந்த விசுவாசங்கிறது நம்ம துவக்கத்துல பெற்றுக்கொள்கிற ரட்சிப்புக்காக மாத்திரம் வைக்கிறது இல்ல. நம்முடைய வாழ்நாள் எல்லாம் இந்த விசுவாசத்தை கொண்டே நடக்கிறோம். இந்த விசுவாசத்தின் மூலமாகவே இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு நமக்கு வேதம் தெளிவாக காண்பிக்குது. இந்த விசுவாசத்துல நிலை நிற்கும் போதே நாம தேவனுடைய நீதியாகவும் நிலைநிற்க முடியும். அப்படியாக விசுவாசம் என்பது உறுதியா இருக்கணும். அதே போல இந்த விசுவாசத்தின் மூலமா இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்கிற எல்லாருக்குமே இது எந்த ஒரு பட்சபாதமும் இல்லாம கொடுக்கப்பட்டிருக்கு. ரோமர் 3:22 சொல்லுது, அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியே. விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை. அந்தபடியாக இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தின் மூலமாக பற்றி கொண்ட அனைவருக்குமே தேவனுடைய நீதி உண்டாகுது. நம்முடைய சுயநீதியில நம்ம பாவத்தையே செய்திருக்கிறோம். நாம தேவனுடைய நீதியாக மாறும்போது பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைகிறோம். அப்படிப்பட்ட தேவநீதி உண்டாகும்படியான விசுவாசம் எவ்வளவு பெரிதாக இருக்கணும், அதை நாம உணர்ந்து கொள்ளணும். இதை உணராம நிறைய பேர் விசுவாசத்துல உறுதியா இல்லாம இருக்காங்க. ஆனா இதன் அருமையை உணர்ந்தவங்க விசுவாசத்துல உறுதியா இருந்து இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்னு சொல்லிட்டு தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினால பிழைத்திருப்பாங்க. இதையே கலாத்தியர் 2:20 பவுலடியார் சொல்றாரு இல்லையா? அந்தபடியா இலவசமா நாம கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு தேவனுடைய நீதியாக்கப்பட்டிருக்கோங்கிறத உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து நம்முடைய விசுவாசத்துல உறுதியுள்ளவர்களாக இருக்கணும். அப்படி இருக்கும் போதே நாம இந்த உலகத்தை ஜெயித்து அவருடைய ராஜ்யத்துல சேர்த்து கொள்ளப்பட முடியும். இதை நாம அறிந்து கொள்வதற்காகவே இந்த பகுதிகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து விசுவாசத்தின் மூலமாக பரிசுத்த ஆவியானவரால அவருக்குள்ளார முத்திரை போடப்பட்ட நாம தேவனுடைய நீதியா இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, சிலுவையில நீங்க எங்களுக்காக செய்து முடித்த பெரிய காரியத்தின் மூலமாக நீங்க எங்களுடைய பாவத்தின் இடத்தை எடுத்துக்கொண்டு எங்களை தேவனுடைய நீதியாக்கி இருக்கிற கிருபைய இந்த பகுதிகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. நாங்க இலவசமாய் பெற்றுக்கொண்ட இந்த கிருபைய விருதாவாய் போக்கிவிடாத படிக்க எங்களுடைய விசுவாசத்துல நாங்க உறுதியா இருக்கணும் தகப்பனே. அதற்காய் விசுவாசத்தை துவக்கிறோம் முடிக்கிறவருமாகிய உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. எங்க விசுவாசத்துல உறுதியாய் தரித்திருந்த தேவனுடைய நீதியாய் இருக்கும்படியாக எங்களை நடத்தியருளுங்க ராஜா. அப்படியே நீங்க எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.